கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா லவ் பண்றவங்களே? தாராளமா. இவங்க யாரையுமே ஏமாத்துறது இல்லைங்க. பெரும்பாலும் அவங்களா ஒண்ணு பிச்சுன்னு போயிடுவாங்க, இல்ல அவங்களா ஏமாத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லவ் பண்றவங்க வீட்டுல வேண்டாம்னா கையை அறுத்துக்கிறது, கையை உடச்சுக்கிறது, சூசைட் அட்டம் ட்ரை பண்றது ரிஷபமும் பண்ணும், விருச்சிகமும் பண்ணும். புரியுதுங்களா? கோவத்தை, அந்த கோவத்தை மேனிஃபெஸ்ட் எப்படி பண்ணும்னா இந்த மாதிரி நெகட்டிவிட்டியா பண்ணுவாங்க. தாடி வச்சுட்டு தண்ணி அடிச்சு வாழ்க்கையே கெடுத்துக்கிறது விருச்சிகமும் பண்ணுவாங்க. சரி, ஆஃப்டர் மேரேஜ் இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அன்பு வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். விருச்சிகம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பல முறை அனுபவப்பட்டுட்டாங்க, பல முறை ஏமாற்றப்பட்டுட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. அதனால இந்த ஒரு லைஃப், ஆஹ் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஏமாந்துடக்கூடாது, தோத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காஷியஸா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து பாருங்க, கோபப்பட்டு ஏதாவது தப்பு சொன்னா நான் உன் மேல உயிரே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத கோபத்து மூலியமா காமிப்பாங்க. சிலர் கெஞ்சி காமிப்பாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா அழுது காமிப்பாங்க. ஆக மொத்தம் அவங்களோட அவங்களோட உண்மையான அன்பை இவங்க பல விதத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுல சரிங்க, இப்படி எல்லாம் வந்து கெஞ்சி கூத்தாடி அன்பை பல விதத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணியும் அவங்களுக்கு அந்த பரிபூர்ணமான அன்பு விருச்சிகத்துக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அன்லக்கி என்ன இதுல வந்து பிரதானமா ஒரு அன்லக்கி அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத தனம் என்ன அப்படின்னா விருச்சிகத்துக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பரிபூர்ணமான ஒரு அன்பு, காதல், கருணை, நேசம் அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை.